விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
நாங்கள் உறுதியாக நாங்கள் வாங்கி யாருக்கு நாங்கள் 15 வருஷமாக வச்சு நத்துறதுனால நாங்கள் உறுதியாக சொன்னோம், எங்கள் கடை பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், யார் வேணாலும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டும் போட்டும் வரட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது.
ஏதோ சாயம் போடுறான்றாங்க. இங்கே நான் ஒரு 4-5 வருஷமாக சாப்பிட்றேன்.
ஓகே ஓகே
நான் இந்த ஏரியா தான். நல்லா இருக்குது, இயற்கையாக தான் வாங்கிட்டு வராங்க.
ஆ
இயற்கை சார் ஒன்றும் சாயம்னா தனியாக தெரிஞ்சிடும் அது.
நல்லா வியாபாரம் போயின்னு வந்து இந்த இதால் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் வியாபாரம் பாதிப்பாக இருந்தது.
ஓகே.
அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு 4 நாளாக வியாபாரம் நல்லா போயிடுது, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது.
தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ பாசுறமோ அவ்வளோக்கு அவ்வளோ பழம் வந்து நல்லா இருக்குமே தவிர அதில் வந்து இன்ஜெக்ஷனோ மற்றபடி எதுவும் பண்ணவே முடியாதுங்க. இதுதான் உண்மை கதை.
இப்போதைக்கு இந்த தர்பூசணி வந்து இருக்குதுன்னா ஒரே ஒரு குண்டு ஊசி குத்திட்டு அதை காய வச்சோம்னா நாளைக்கு மறுநாள் கெட்டு போயிடும்.
ம் ஆ
அதில் வந்து இண்டிஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
முடியாது.
சாப்பிடுவோம். அதெல்லாம் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம். இவங்க வந்து சாப்பிட்றது சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஓகே
கலரை பற்றி சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, சாப்பிடுவோம்.
கிராமத்துலலாம் அது மாதிரி கிடையாது. ஒன்லி சொட்டு நீர் பாசன தண்ணி, மருந்து, காய் போட பார்த்து மருந்து போகிறாங்களா தான்.
ஓகே ஓகே.
இது வந்து காய் வந்து இண்டிஷன் போகிறதுக்கு அது வாய்ப்பு இல்லை.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக தர்பூசணி ஒரு ஹாட் டாபிக்காக இருக்குது. அப்படி என்ன நடந்தது? தர்பூசணி ஹாட் டாபிக்காக வர்றதுக்கான காரணம் என்ன? ஒரு சில நாட்களுக்கு முன்பு food safety officer Sathish, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு லாஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி ஒரு வாட்டர் can கம்பெனியில் போய் அந்த இடத்துல நடந்த விஷயங்கள் வெளிக்கொண்டு வந்து ஒரு சில வாட்டர் can கம்பெனியை அவர் க்ளோஸ் பண்ணார். ஏன் இன்னும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மவுண்ட் ரோட் பிலால் ஹோட்டல் அவர் போய் ஆய்வு மேற்கொண்டு அந்த இடத்துல அவர் சீல் வச்சது பார்த்துருப்போம். அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோடம்பாக்கத்தில் உள்ள ரோட் சைடில் உள்ள ஒரு வாட்டர்மெலன் கடைக்கு போகிறாரு. அந்த இடத்துல சில ஆய்வுகளை மேற்கொள்கிறாரு. அந்த இடத்துல ஒரு சில தர்பூசணி பழங்களில் வந்து எலி கடிச்சது அந்த மாதிரி இருக்கிறத அவர் கண்டறிகிறாரு. மேலும் ரசாயனம் கலந்த சில தர்பூசணியும் அவர் கைப்பற்றாரு. இதை வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் எல்லாருக்கிட்டையும் நம்ம காமிச்சிருப்பதை நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் மக்கள் பல பேர் தர்பூசணியில் நிறைய ரசாயனங்கள் கலந்துருக்கு, இதனால கொஞ்சம் பீதி அடைஞ்சதுனால தர்பூசணி வியாபாரம் வந்து 300 கோடி ரூபாய் கிட்ட இழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதனால அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. என்ன நடந்தது இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம தர்பூசணி கடைக்கே வந்திருக்கோம். தர்பூசணி வியாபாரிகளும் இருக்காங்க, அங்கே சாப்பிட்றவங்க கிட்டே என்ன நடந்ததுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். கடந்த வாரம் வந்து ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி வந்து ஒரு கடைக்கு போய் தர்பூசணியில் சில மாதிரி கலப்படங்கள்லாம் இருக்குது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இதானதுக்கப்புறம் மக்கள் வந்து கொஞ்சம் தர்பூசணியில் கலப்படம் இருக்குது அது மாதிரி கொஞ்சம் பயப்படுறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமாம், வந்தாங்க இங்கே தயங்கினாங்க.
ஆ
நாங்கள் உறுதியாக நாங்கள் வாங்கி யாருக்கு நாங்கள் 15 வருஷமாக வச்சு நத்துறதுனால நாங்கள் உறுதியாக சொன்னோம், எங்கள் கடை பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், யார் வேணாலும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டும் போட்டும் வரட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் ஒரிஜினலாக விற்கிறோம், ஒரிஜினலாக தைரியமாக சாப்பிட்லாம், எந்த உடம்புக்கு எந்த கெடுதலும் வராதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லி பழத்தை நாங்கள் விற்றுன்னு இருக்கோம்.
ம் அந்த மாதிரி இது கலப்படங்கள்லாம் பண்ண முடியுமா இந்த மாதிரி?
ஏங்க அதெல்லாம் சும்மா பண்ணவே முடியாதுங்க, அதெல்லாம் வதந்திங்க, அதெல்லாம் அது வதந்தி. அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. எவனோ ஒருத்தன் கம்பெனிக்காரன் வந்து இது பண்ணுறான்னு சொல்லிட்டு இந்த பழத்து மேலே போய் சொன்னால் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ பாசுறமோ அவ்வளோக்கு அவ்வளோ பழம் வந்து நல்லா இருக்குமே தவிர அதில் வந்து இன்ஜெக்ஷனோ மற்றபடி எதுவும் பண்ணவே முடியாதுங்க. இதுதான் உண்மை கதை.
இப்போ இதை நீங்கள் வாங்குறது எந்த இடத்துல இருந்து வாங்குறீங்க?
நாங்கள் இப்போ மப்சல்லேருந்து தான், ஊர் நாட்டிலேருந்து தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம். நாங்களும் ஊர் நாட்டிலேருந்து தான், நாங்கள் விழுப்புரம் செங்கல்பட்டு பக்கத்தில் நாங்களும் இருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே.
நாங்கள் விழுப்புரம்.
ஆ
இதுமாரி நாங்கள் அங்கேருந்து தான் நாங்கள் எங்கள் தோட்டத்துலேருந்து காய்களை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து விற்கிறோமே தவிர மற்றபடி நாங்கள் வேறு எங்கேயுமே இப்போ வாங்கி எடுத்து வந்து விற்கிற மாரி இல்லை.
ஓகே
நாங்கள்
ஓகே. இந்த சம்பவத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு நல்ல வியாபாரமெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா தான் போயிட்டு இருக்குது. எங்கள் கடையில் நல்லா போயின்னு இருக்குது.
ஓகே
மற்றவங்க நாங்கள் போய் பார்க்கறது கிடையாது.
ஓகே.
அதனால் எங்கள் கடையில் எங்களுக்கு நல்லபடியாக வியாபாரம் பண்ணின்னு இருக்கு.
ஆமாம், நான் ஒரு 4-5 வருஷமாக இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓகே.
எந்த கலப்படம் கிடையாது. கலப்படம் இருந்தது இப்போ நியூஸ்லாம் பார்க்குறேன், ஏதோ சாயம் போகிறான்றாங்க.
ஆ
இங்கே நான் ஒரு 4-5 வருஷமாக சாப்பிட்றேன்.
ஓகே ஓகே.
நான் இந்த ஏரியா தான். நல்லா இருக்குது, இயற்கையாக தான் வாங்கிட்டு வராங்க.
ஆ
இயற்கையாக சார் ஒன்றும் சாயம்னா தனியாக தெரிஞ்சிடும், அது கலரு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஓகே
இது வந்து இயற்கையாக தான் இருக்குது.
ஓகே
இல்லைன்னா யாரும் சாப்பிட வர மாட்டாங்க. நான் ஒரு 6-7 வருஷமாக சாப்பிட்றேன்.
ஓகே.
அதனால் எந்த குறையும் இல்லை, நல்ல வியாபாரம்.
இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அதை பற்றி எதுவும்?
நான் அதை பற்றி நான் இங்கே இந்த இடத்துல இல்லை, மற்ற இடத்துல எப்படின்னு தெரியல, இந்த இடத்துல இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே. ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ அவர் பண்ணதும் அவர் போய் ஒரு இடத்துல நடந்திருக்குன்னா எல்லா இடத்துலையும் நடக்கல, ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி கலப்படம் வந்திருக்கு அப்படி கண்டுபிடிச்சா அதுக்கு மற்ற மக்கள் சார்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்
இது வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால மற்ற எல்லாரையும் புறக்கணிக்கணுன்றது.
மக்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிலாம் இல்லை சார், அப்படிலாம் இல்லை.
ஆ
எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி நடக்காது.
ம்
ஒரு இடத்துல நடந்திருக்கு, வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க.
ஆ
அது வந்து விளையிற இடத்துல பண்ணுறாங்க, வியாபாரி பண்ணல.
ஆ ஆ
பறிக்கிறாங்களா அங்கேயே பண்ணி வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க.
ஆ
இங்கெல்லாம் சில பேர் ஒரு இடத்துல வாங்கினா அங்கேயே தான் வாங்குவாங்க.
ஆ
நம்பிக்கை தான் மெயின். நானும் நம்பிக்கையாக இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவரும் நம்பிக்கையாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் இங்கே இந்த பக்கம்லாம் இல்லை.
இப்போ நீங்கள் இந்த வியாபாரம் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் குறைஞ்சது 30 வருஷம் பண்ணுறேன் சார். நான் 30 வருஷம் ஹோல்சேலில் கொடுப்பேன் சார், வியாபாரிங்களுக்கு கொடுப்பேன்.
ஓகே. நீங்கள் ஹோல்சேலாக? ஓகே. இங்கே உள்ள கடைகளுக்கெல்லாம்.
எங்கள் கடைகளுக்கு சப்ளை பண்ணுவேன்.
ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோனா போகும்?
நம்மக்கிட்ட இப்போதைக்கு இப்போ வந்து இந்த ப்ராப்ளத்தால் 8.5 டன் காய் திண்டிவனத்துலேருந்து எடுத்துன்னு வந்தேன்.
ஆ ஆ ஓகே.
வியாபாரி யாரும் வரல. சில்லறையில் தான் விற்றேன் எல்லாமே. சில்லறையில் அங்கே வந்து கிலோ 6 ரூபான்னு எடுத்தேன்.
இல்லாட்டி எவ்வளோ போகுங்கண்ணா? ஆ
வண்டியோட சேர்த்து 7 ரூபா வரும். 10 ரூபா கிலோ வச்சு கிலோக்கு 2 ரூபா வச்சு தக்கி கொடுக்குவோம்.
ஓகே.
ஜூஸ் வந்து நார்மலாக கிருணி பழம் ஜூஸ், வாட்டர் மெலன் ஜூஸ் 10 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ம்
கட்புருட்டி எல்லாமே 20 ரூபா பீஸ்.
ஓகே
அது மாதிரி வியாபாரிகள் கொடுக்குறோம். நல்லா வியாபாரம் போயின்னு வந்து இந்த இதால் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் வியாபாரம் பாதிப்பாக இருந்தது.
ஓகே.
அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு 4 நாளாக வியாபாரம் நல்லா போயிடுது. ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. அந்த
இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த ஒரு சில இடத்துல இந்த மாதிரி கலந்தது வந்து இப்போ அந்த உணவு பாதுகாப்பு அதிகாரி அவர் வேலையை செஞ்சார், கரெக்டாக போய் கண்டுபிடிக்கிறார். ஆனால் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடந்தது வந்து மற்றவங்க எல்லாரும் அதை பீதி நடை.
சார் அது ஓப்பனில் வந்து இந்த லோக்கலில் வந்து எடுக்கிறது வந்து அது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இது இப்போதைக்கு இந்த தர்பூசணியில் வந்து இருக்குதுன்னா ஒரே ஒரு குண்டு ஊசி குத்திட்டு அதை காய வச்சோம்னா நாளைக்கு மறுநாள் கெட்டு போயிடும்.
ஆ ம் ஆ
அதில் வந்து இண்டிஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஏதாவது சில பேர் இந்த காய் 70 நாள் அறுவடை, இது 70 நாள் அறுத்தா கரெக்டான அறுவடை.
ஆ ஆ
அந்த 70 நாளுக்குள்ளே 60 நாள் 55 நாள் இருந்தால் காய் பெருக்கணுன்றதுக்காக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, அதுக்கு முன்னாடி பண்ணால் கலர் கம்மியாக வாய்ப்பு இருக்கா?
70 நாளுன்றது 70 நாள் இப்போ 65 நாள் அறுப்பாங்க.
ஆ ஆ ம்
கேரளாவுக்கு போகிறது 65 நாள். நாங்கள் 70 நாளில் தான் உடைக்கிறது.
ம்
70 நாளில் ஒரு நாள் உடச்சி மரணத்தை போட்டோம்னா வைக்கல மேலே உதிரி தூவி விட்ருவோம், கலர் வந்துடும்.
ஓகே ஓகே.
அது வந்து ஒரு 55 நாள் 60 நாள்ன்றது வந்து கலர் கொடுக்காது.
ஓ
அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது.
ஓகே, அதுக்கு முன்னாடியே இது பண்ணால் அந்த கலர்.
70 நாளில் கரெக்டாக இருந்தால் கலர் வந்துடும்.
ஓகே
நாங்கள் காய் கொஞ்சம் காய் வெட்டாக இருந்தோம்னா வைக்கல மேலே உதிரி விட்டு தார்பா மூட்டினா 2 நாளில் கலர் வந்துடும்.
ஓகே.
அது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. கேரளாவுக்கு போகிறதுல கலர் கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது.
ஆ
நம்ம இந்த மாதிரி கிராமத்துலலாம் அது மாதிரி கிடையாது. ஒன்லி சொட்டு நீர் பாசன தண்ணி மருந்து, காய் போட பார்த்து மருந்து போகிறாங்களா தான்.
ஓகே ஓகே.
இது வந்து காய் வந்து இண்டிஷன் போகிறதுக்கு அது வாய்ப்பு இல்லை,
நீங்கள் சப்ளை பண்ணுற இடத்துலயே அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்றீங்க.
வாய்ப்பு இல்லை.
ஓகேண்ணா.
வெளியிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நம்மக்கிட்ட வாங்கி போகணும், 100 கிலோ வாங்கி போகிறாங்க, 200 கிலோ வாங்கி போகிறாங்க, பார்ப்பாங்க.
ஆ
அங்கே 6 ரூபாய் எடுக்கிற வியாபாரிக்கு 8 ரூபா கொடுப்பேன்.
ஓகே
நம்ம இங்கே சில்லறையில் 10 ரூபா 5 ரூபா கிலோ விற்கிது.
ஓகே
இப்போ வந்து போன வாரத்தெல்லாம் 8.5 டன் காய் அப்போல்லாம் வியாபாரமே சுத்தமாக இல்லை, வியாபாரிங்களும் யாரும் வரல.
ஓகே.
8.5 டன் காய் நானே தான் போட்டு விற்றேன் கடையில், அதனால் வியாபாரி வரல.
ஓ ஓகே
இப்போ வந்து செயல்படுறது தர்பூசுக்கு ஜூஸ்கார் கூல்ட்ரிங்க்ஸ்கார் தான் இது மாதிரி பண்ணாங்கன்ற இப்போ ஒரு 2-3 நாளாக பரவாயில்ல, வியாபாரம் எந்த குறையும் இல்லை, அப்படியே போய் நிற்குது.
ஓகே. இப்போ சப்போஸ் விற்காத பழங்கள்லாம் வந்து நீங்கள் ஜூஸாக பண்ணி விட்டு தருவீங்களா?
இல்லை இப்போ இது ஜூஸ் நார்மலாக நல்ல காயில் தான் நாங்கள் ஜூஸ் போடுறது.
ஓகே.
சில பேர் வந்து கோடம்பாக்கத்தில் வந்து இந்த வள்ளூர் கோடத்தெல்லாம் பண்ணாங்கன்னு கேட்டால் எலி கடிச்ச காயை வந்து கட் பண்ணிட்டு வச்சுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அது வாய்ப்பு இருக்குது, அது பண்ணலாம். இல்லை நைட்டுக்கு விற்காத ஜூஸ் ஐஸ் போட்டு மரணத்தை வச்சு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
நம்மளாம் அப்படி கிடையாது. கரெக்டாக அன்னைக்கு நேச்சுரலாக ஜூஸ் அப்படியே தான் பட்டி இதில் என்னவோ அதான் போடுறோம்.
ஓகேண்ணா.
ஜூஸ் எல்லாம் 10 ரூபா தான் நார்மலாக விற்கிறோம்.
ஓகே, நல்லா லாபகரமாக இருக்குது.
அதுக்கு அதிகம் பரவாயில்ல, எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆ
சாப்பிட்றவங்களும் நல்லா இருக்குப்பான்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் சொல்லிட்டு போகிறாங்க.
சரி.
அக்கா, நீங்கள் இந்த கடை வந்து எத்தனை வருஷமாக சாப்பிடுங்க?
இது 15 வருஷமாக நான் சாப்பிட்டுங்கிறேன் இந்த கடைக்கு வந்து.
ஓகே.
தர்பூசணி வந்து சீசன் டைமில் வந்து சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும்.
ஆ
எல்லாமே கிருமி பழத்துலேருந்து தர்பூசணிலேருந்து எல்லாமே சுத்தமாக தான் பண்ணி போடுவாங்க.
ஓகே ஓகே. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தர்பூசணி இந்த சர்ச்சைக்கு அப்புறம் நீங்கள் அதை நம்பி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றீங்களா எப்படி அது?
ம். சாப்பிடுவோம். அதெல்லாம் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம். இங்கே வந்து சாப்பிட்றது சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஓகே.
கலரை பற்றி சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் சாப்பிடுவோம், சாப்பிட்டு தான் போவோம்.
நேயர்களே, நீங்கள் சொல்லுங்கள். இப்போது food safety officer வந்து ரீசெண்டாக அவரை பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த தர்பூசணி சர்ச்சனை ஒரு காரணமாக இருக்கலாம் சொல்லப்படுது. அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஆய்வு பண்ணி அந்த இடத்துல நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது கரெக்டாக தப்பா, அதனால வந்த விளைவுகளால மக்கள் வந்து தர்பூசணி சாப்பிட்றதுக்கு அச்சமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது சரியா தவறா? இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இதனால 300 கோடி ரூபாய் கிட்ட வந்து இழப்பு ஏற்பட்டதா விவசாயிகள் தரப்புலையும் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்புல என்ன சொல்கிறாங்க, இவர் கார்ப்பரேட்டுகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தர்பூசணி மேலே இது பண்ணுறாங்க, ஐஸ்கிரீமில் கேக்கில் இதெல்லாம் கூட எசன்ஸ் கலக்குறாங்க, இதெல்லாம் கலக்குறாங்க, அங்கெல்லாம் போய் அவர் எதுவும் பார்க்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களோட கருத்து என்ன? அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.